மண்டோதரியின் முதல் கணவர் ராவணன் அல்ல, வேறு யாரோ. அந்த மர்மமான கதை யார் என்று தெரிந்து கொள்ளுங்கள். ஜெய் ஸ்ரீராம். நண்பர்களே, எங்கள் தர்பன் கியான் கங்கா சேனலுக்கு உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்கிறோம். அன்பான நண்பர்களே, இன்று இந்த வீடியோவில் நாங்கள் ஒரு புதிய தகவலை கொண்டு வந்துள்ளோம். மண்டோதரியின் முதல் கணவர் யார் என்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள். மண்டோதரியின் முதல் கணவர் யார்? நண்பர்களே, முதல் கணவர் ராவணன் அல்ல என்று சொல்லப்பட்டுள்ளது. மண்டோதரியின் முதல் திருமணம் ராவணனுடன் இல்லை. நண்பர்களே, மண்டோதரியின் முதல் திருமணம் யாரை முதலில் மணந்தது? அவளுடைய முதல் கணவர் யார்? நண்பர்களே, இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல முயற்சிப்போம். நண்பர்களே, இந்த எபிசோடை ஆரம்பம் முதல் இறுதி வரை கேட்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். அப்போதுதான் உங்களுக்கு முழுமையான தகவல் கிடைக்கும். மேலும் மண்டோதரியின் முதல் கணவர் பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இதனுடன் நீங்கள் எங்கள் சேனலுக்கு ஒரு புதிய விருந்தினர் பார்வையாளராக வந்து இன்னும் எங்கள் சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால் நண்பர்களே, எபிசோடை கேட்பதோடு எங்கள் சேனலுக்கும் குழு சேரவும், நிச்சயமாக மணி ஐகானை அழுத்தவும். எனவே நண்பர்களே, இந்த எபிசோடை இப்போதே தொடங்குவோம். இந்த கதை மிகவும் மர்மமானது. அன்பான நண்பர்களே, தேவி பகவத்தின் கூற்றுப்படி ஒரு காலத்தில் மாதா ஜெகதாம்பாவுக்கும் மகிஷாசுரனுக்கும் இடையே போர் நடந்து கொண்டிருந்தது. எனவே நண்பர்களே, மகிஷாசுரன் மாதா ஜெகதாம்பாவை தனது துணைவியாக்க விரும்பினார். அவளை தனது மனைவியாக்க விரும்பினார். நீ என் மனைவியாகி விடுவாய், நான் உன்னை வணங்குவேன், நீ என் ராணியாக வாழ்வாய், உனக்கு எந்த வலியும் இருக்காது, துக்கமும் இருக்காது. உன் வாழ்க்கையில் மண்டோதரி போன்ற ஒருவரை நீ இழக்க நேரிடலாம். என்னை போன்ற ஒரு கணவனை எங்கும் காணாததால் நீ உன் வாழ்நாள் முழுவதும் அழவேண்டியிருக்கும். நண்பர்களே, இதை மகிஷாசுரனிடமிருந்து கேட்டதும் மாதா ஜெகதாம்பா, மகிஷாசுரன், நீங்கள் எந்த மண்டோதரியை பற்றி பேசுகிறீர்கள்? அந்த மண்டோதரி என்ற பெண் யார்? அவள் திருமணம் செய்து கொண்ட அந்த ராஜா யார்? பின்னர் அவளை கைவிட்ட அந்த தந்திரமான ராஜா யார்? அவள் மீண்டும் எப்படி கஷ்டப்பட வேண்டியிருந்தது? இந்த கதையை விரிவாக புரிந்து கொள்வோம் நண்பர்களே. மகிஷாசுரன் மாதா ஜெகதாம்பாவிடம், இந்த பூமியில் சிங்கால் என்ற பெயரில் பிரபலமான ஒரு நாடு இருக்கிறது. அடர்ந்த மரங்கள் அதன் அழகை மேம்படுத்துகின்றன. அந்த நாட்டின் எந்த பகுதியும் இல்லை என்று கூறுகிறார். செல்வமும் தானியங்களும் இல்லாத ஒரு அரசனின் தலைநகரை சந்திரசேனர் ஆட்சி செய்தார். அவர் ஒரு மதவாதி, நீதிமான், அமைதியான மனிதர். எப்போதும் தனது குடிமக்களுக்கு மனத்தாழ்மையுடன் சேவை செய்தார். அவர் எப்போதும் உண்மையை பேசினார். அவரது இயல்பு மென்மையானது மற்றும் இனிமையானது. அவர் ஒரு வீரமிக்க போர் வீரர். அவர் கொள்கைகள் வேதங்கள் என்ற பெருங்கடலை கடக்க விரும்பினார். அவர் வேதங்கள் மற்றும் அனைத்து மதங்களிலும் நன்கு அறிந்திருந்தார். அவர் தனுர் வேதத்தில் நன்கு தேர்ச்சி பெற்றிருந்தார். அவரது அழகான மனைவி சமமாக நல்லொழுக்கம் உள்ளவள். எப்போதும் உயர்ந்த நடத்தையை பின்பற்றினாள்.
அவள் தன் கணவனிடம் அசைக்க முடியாத பக்தி கொண்டிருந்தாள். அதாவது அவள் நேசிக்கப்பட்டாள். சந்திரசேனனின் அன்பு மனைவி குணவதி என்று அழைக்கப்பட்டாள். அவளுக்கு எல்லா சிறந்த குணங்களும் இருந்தன. அவள் தனது முதல் கர்ப்பத்திலிருந்தே மிகவும் அழகான மகளை பெற்றெடுத்தாள். தந்தை தனது மனதை விடுவிக்கும் ஒரு மகளை பெற்றதில் மிகவும் திருப்தி அடைந்தார். அவரது இதயம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. பெயர் சூட்டும் விழாவின் போது அவளுக்கு மண்டோதரி என்று பெயரிட்டார். மகள் ஒவ்வொரு நாளும் சந்திரனின் கட்டங்களைப் போல வளர்ந்தாள். வசீகரிக்கும் பெண் திருமணத்திற்கு தகுதியானவள் ஆனபோது சந்திரசேனனின் தந்தை அவளுக்கு ஒரு மணமகனை தேடத் தொடங்கினார். அவர் எப்போதும் இந்த விஷயத்தில் அக்கறை கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் அவள் சுதன்வா என்று அழைக்கப்பட்டாள். மத்திய தேசத்தில் ஒரு துணிச்சலான மன்னன் ஆட்சி செய்தான். அவனுக்கு கரிவ் என்ற பெயரில் உலகில் பிரபலமான ஒரு நல்ல மகன் இருந்தான். இந்த பெண்ணுக்கு பொருத்தமான மணமகன் கம் கரிவ் என்று பிராமணர்கள் மன்னர் சந்திரசேனிடம் சொன்னார்கள். அவனுக்கு எல்லா நல்ல குணங்களும் உள்ளன. அவன் எல்லா அறிவியல்களையும் நன்றாக படித்திருக்கிறான். நண்பர்களே, பின்னர் மன்னர் சந்திரசேனன் தனது அன்புக்குரிய ராணி குணவதியிடம் தனது மகளுக்கு ஒரு நல்ல மணமகன் தேவை என்று கேட்டார். அவளை ஒரு கம் கரிவ் என்பவரை மணக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். உங்கள் கருத்து என்ன? நண்பர்களே, கணவரின் வார்த்தைகளை கேட்ட பிறகு ராணி மரியாதையுடன் தனது மகள் மண்டோதரியிடம் கேட்டார். உங்கள் தந்தை உங்களை இளவரசர் கம் கரிவ் என்பவருக்கு மணக்க விரும்புகிறார். உங்களுக்கு பிடிக்குமா இல்லையா? நண்பர்களே, தாயின் இந்த வார்த்தைகளை கேட்ட பிறகு மண்டோதரி தனது கருத்தை அவளிடம் தெரிவித்தார். நான் என் கணவரின் பெயரை மாற்ற மாட்டேன். திருமணம் செய்து கொள்வதில் எனக்கு பயமில்லை. குமாரியின் சபதத்தில் உறுதியாக இருந்து என் வாழ்க்கையை கழிப்பேன். அம்மா, சுதந்திரமாக சுற்றித் திரிவது என் விருப்பம். என் ஒவ்வொரு கணமும் தவத்தில் கழியும். இந்த உலகக் கடலில் சார்ந்திருப்பவர் பல கஷ்டங்களை தாங்க வேண்டியிருக்கிறது. வேதங்களின் பராகவம் முக்திக்கான ஒரே வழி சுதந்திரம் என்று கூறுகிறது. நான் சுதந்திரமாக இருப்பேன். என் கணவர் மீது எனக்கு எந்த ஆர்வமும் இல்லை. திருமணத்தின் போது என் கணவர் நான் எல்லா வகையிலும் உங்களுக்கு கீழ்ப்படிந்து விட்டேன் என்று நெருப்பின் முன் உறுதிமொழி எடுக்கப்படுகிறது. பின்னர் மாமியார் வீட்டிற்குச் சென்ற பிறகு ஒருவர் மாமியார், மைத்துனர் மற்றும் அனைத்து மக்களுடனும் இணக்கமாக வாழ வேண்டும். அம்மா, எப்போதும் உங்கள் மனதை கணவரின் இதயத்தில் செலுத்துங்கள். இந்த துக்கம் மிகப்பெரியதாக கருதப்படுகிறது. கணவர் மற்றொரு அழகான பெண்ணை காதலித்தால் துணை மனைவியால் ஏற்படும் துக்கத்தின் மலை அவள் மீது விழுகிறது. அந்த நேரத்தில் கணவரின் பொறாமை எழுகிறது. பின்னர் பிரச்சனை இருக்கும் என்பது தானாகவே நிரூபிக்கப்படுகிறது.
ஓ அம்மா, இந்த உலகில் மகிழ்ச்சி எங்கே இருக்கிறது? குறிப்பாக பெண்களுக்கு இந்த உலகம் எப்போதும் மகிழ்ச்சியற்றது. எனவே எனது புரிதலின்படி கணவரை விவரிப்பது முற்றிலும் தேவையற்றது. மகளிடமிருந்து இதைக் கேட்டதும் அவளுடைய தாய் மன்னர் சந்திரசேனரிடம், ஐயோ, இளவரசிக்கு திருமணம் செய்து கொள்ள விருப்பமில்லை. அவள் குமாரி விரதத்தை கடைபிடிக்க விரும்புகிறாள். அவள் எப்போதும் ஜபிக்கவும் விரதம் இருக்கவும் தயாராக இருக்கிறாள் என்று கூற ஆரம்பித்தாள். ஒரு வீட்டில் தங்கி உலகத்திலிருந்து பிரிந்திருக்க விரும்புகிறாள். திருமணத்தில் உள்ள பல குறைபாடுகளை அவள் அறிந்திருக்கிறாள். கணவன் இருப்பதில் அவள் சிறிதும் வருத்தப்படவில்லை. ராணியின் பேச்சைக் கேட்ட பிறகு, நண்பர்களே, மன்னர் சந்திரசேனன் தனது மகளை அவள் விருப்பப்படி திருமணம் செய்து கொள்ளும் எண்ணத்தை கைவிட்டார். இளவரசி தனது பெற்றோரின் பாதுகாப்பில் வீட்டில் நேரத்தை செலவிடத் தொடங்கினார். அன்பான நண்பர்களே, ஒரு பெண்ணின் உடலில் இளமை மொட்டுகள் துளிர்க்கத் தொடங்கும் போது காமம் எழத் தொடங்குகிறது என்று கூறப்படுகிறது. அது மேடைக்கு ஏற்ப நடப்பது இயற்கையானது. ஒவ்வொரு அடியிலும் ஞானத்தை பற்றி பேசும் இளவரசி, ஆனால் பலமுறை வற்புறுத்திய போதிலும் ஒரு கணவனை ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. நண்பர்களே, ஒரு நாள் அவள் சாகன் மரங்களின் தோட்டத்தில் அமர்ந்திருந்தாள். இளவரசி பூக்களை பறித்து விளையாடும்போது ஒரு ஆடம்பரமான உடலைக் கொண்ட அழகான பெண் அந்த தோட்டத்தில் விளையாடத் தொடங்கினாள். இதற்கிடையில் தேவ கௌசல் நாட்டின் மன்னர் அதே வழியில் வந்தார். வீர்சென் என்ற மிகவும் பிரபலமான மன்னர் ஒரு சிறந்த போர் வீரன். அவருடன் சில வீரர்கள் இருந்தனர். ஆனால் அந்த நேரத்தில் அவர் ஒரு தேரில் அமர்ந்து தனியாக வந்திருந்தார். அவருக்கு பின்னால் மெதுவாக படை வந்து கொண்டிருந்தது. தூரத்திலிருந்து மன்னர் வீர்சன் ஒரு இளம் பெண்ணைக் கண்டார். அப்போது அந்த இளம் பெண் இளவரசி மண்டோதரியை முத்தமிட்டார். அவர், பாருங்கள், ஒரு தேரில் அமர்ந்தபடி ஒரு மனிதன் இங்கு வருகிறான். இந்த அழகான மனிதனுக்கு பெரிய கைகள் உள்ளன. அதிர்ஷ்டவசமாக இன்று காலை ஒரு ராஜா இங்கே வரவேற்கப்படுவார் என்று நான் நம்புகிறேன் என்றார். நண்பர்களே, இளம்பெண் இப்படி பேசிக் கொண்டிருக்கும் போது கோசல மன்னர் வீர்சென் அருகில் வந்தார். இளவரசி மண்டோதரியை கண்டதும் அவரது ஆச்சரியத்திற்கு எல்லையே இல்லை. அவர் உடனடியாக தேரிலிருந்து இறங்கி வேலைக்காரியிடம், பெரிய கண்களைக் கொண்ட இந்த பெண் யார்? யாருடைய மகள் என்று கேட்டார். நண்பர்களே, இதைக் கேட்டதும் வேலைக்காரியுடைய முகம் புன்னகையால் பிரகாசித்தது. அவள் கோசல மன்னர் வீர்சென்னிடம், ஓ அழகான கண்களால் அலங்கரிக்கப்பட்ட வீரரே, முதலில் என்னிடம் சொல்லுங்கள், நீங்கள் யார் என்று நான் உங்களிடம் கேட்கிறேன். நீங்கள் எப்படி வந்தீர்கள்? இந்த நேரத்தில் என்ன நோக்கத்திற்காக வந்தீர்கள்? நண்பர்களே, வேலைக்காரியிடம் இதைக் கேட்டதும் ராஜா வீர்சென் தன்னை அவளுக்கு அறிமுகப்படுத்திக் கொள்ளத் தொடங்கினார். இந்த பூமியில் கோசலம் என்ற ஒரு அற்புதமான நாடு இருக்கிறது. அன்பே, நான் அந்த நாட்டின் பாதுகாவலர். என் பெயர் வீர்சென். என் விருப்பப்படி என்னை பின்தொடரும் 4 முனைகள் கொண்ட இராணுவம் எனக்கு உள்ளது. வழியை மறந்துவிட்டு நான் இங்கு வந்துள்ளேன். நான் அந்த நாட்டின் ராஜா.
புரிந்து கொள் நண்பா. அப்போது பணிப்பெண், ஓ ராஜா, இது மகாராஜ் சந்திரசேனரின் இளவரசி. அவள் பெயர் மண்டோதரி. இந்த பணிப்பெண் விளையாடும் நோக்கத்துடன் இந்த தோட்டத்திற்கு வந்திருக்கிறாள். நண்பர்களே, பணிப்பெண்ணின் வார்த்தைகளை கேட்ட பிறகு மன்னர் வீர்சென் மீண்டும் அவளிடம், ஓ பணிப்பெண்ணே, நீ மிகவும் புத்திசாலி. தயவு செய்து என் வார்த்தைகளை இளவரசிக்கு விளக்குங்கள். நான் குகஸ் வம்சத்தில் பிறந்தேன் என்பது என் செய்தி. நான் அந்த இடத்தின் ராஜா. ஓ காமணி, தயவு செய்து என்னை கந்தர்வ முறை மூலம் உங்கள் கணவராக ஆக்கிக் கொள்ளுங்கள். என் வீட்டில் எனக்கு வேறு மனைவி இல்லை. ஓ அழகான தோற்றம் கொண்ட அழகான பெண்மணி, நான் உன்னை நேசிக்கிறேன் இளவரசி. நீ ஒரு உன்னத குடும்பத்தின் மகள். உன் தந்தை உங்களை சடங்குகளின்படி எனக்கு திருமணம் செய்து வைக்க முடியும். நான் உனக்கு பொருத்தமான கணவனாக இருப்பேன் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை நண்பர்களே என்று மகிஷாசுரன் தாய் ஜேகதம்பாவிடம் கூறுகிறான். மன்னர் வீரசேனரின் மேற்கண்ட வார்த்தைகளைக் கேட்ட பிறகு பணிப்பெண் இளவரசி மண்டோதரியிடம் இந்தச் செய்தியை தெரிவிக்கத் தயாரானாள். அவள் புன்னகைத்து இனிமையான வார்த்தைகளில், ஓ அன்பே மண்டோதரி, சூரிய வம்சத்தின் பெருமையான இந்த ராஜா இங்கே வந்திருக்கிறார். அவர் மிகவும் அழகாகவும் சக்தி வாய்ந்தவராகவும் இருக்கிறார். அவருடைய வயதும் கிட்டத்தட்ட உங்களைப் போன்றது. ஆம், ஓ அழகான பெண்ணே, அவர் உங்களை சரியான முறையில் காதலித்துள்ளார். பெரிய கண்களைக் கொண்ட இளவரசி, நீங்கள் திருமணத்திற்கு தகுதி பெற்றிருக்கிறீர்கள். ஆனால் உங்கள் இதயத்தில் ஆர்வம் மூழ்கியுள்ளது. இதை அறிந்ததும் உங்கள் தந்தையும் எப்போதும் சோகமாகவே இருக்கிறார். ஓ தோழி, அந்த ராஜா ஆழ்ந்த மூச்சை எடுத்து, பணிப்பெண்களே, நீங்கள் எப்போதும் சேவையில் ஈடுபட்டுள்ளீர்கள் என்று எங்களிடம் கூறினார். தயவு செய்து எனது இந்த இளவரசிக்கு அதை விளக்குங்கள். ஆனால் உங்கள் பிடிவாதத்தால் நாங்கள் எதுவும் சொல்ல முடியாது. இருப்பினும் பெண்களுக்கு தங்கள் கணவர்களுக்கு சேவை செய்வதே இறுதி மதம் என்று நான் உங்களுக்குச் சொல்ல விரும்புகிறேன். இது மனுவின் கூற்று. தனது கணவருக்கு சேவை செய்வதில் ஈடுபட்டுள்ள ஒரு பெண் சொர்க்கத்தை அடைய முடியும். மிகவும் விசாலாட்சி, நீங்கள் சடங்குகளின்படி திருமணம் செய்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, இளவரசி மண்டோதரி, ஓ குழந்தாய், என்னை ஒரு கணவனாக மாற்றுவது கடினம் அல்ல. நான் அற்புதமான தவம் செய்வேன். கோசல மன்னரை நீங்கள் சமாதானப்படுத்துகிறீர்கள். இந்த வெட்கமற்ற மனிதன் ஏன் என் மீது கண்களை வைக்கிறான்? நண்பர்களே, பின்னர் பணிப்பெண் சொன்னாள், தேவி, இந்த காமதேவனை வெல்வது மிகவும் கடினம். மேலும் காலமாற்றத்தை தடுப்பதும் சாத்தியமற்றது. மிகவும் அழகான பெண்ணே, நீ என் சரியான வார்த்தைகளை பின்பற்ற வேண்டும். இல்லையெனில் நீ ஒரு நாள் துன்பப்பட வேண்டியிருக்கும் என்பது உறுதி. நான் கல்லறையில் விழுவேன். நண்பர்களே, பணிப்பெண்ணின் வார்த்தைகளைக் கேட்ட பிறகு இளவரசி அவளிடம், ஓ பரவல் கடவுளே, என்ன நடக்கப் போகிறதோ அது நடக்கும். அதைப் பற்றி நான் கவலைப்படவில்லை. எனக்கு கவலையில்லை. ஆனால் நான் ஒருபோதும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்ற உறுதியான கருத்து எனக்கு உள்ளது என்றாள்.
அன்பான நண்பர்களே, மறுபுறம் மகிஷாசுரன் தாய் ஜெகதம்பாவிடம் நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டே இருந்தாள். இளவரசி மண்டோதரியின் உறுதியான கருத்தை அறிந்த பணிப்பெண் கோசல மன்னர் வீர்சேனிடம் சென்று, ஓ ராஜா, உங்கள் விருப்பப்படி இங்கிருந்து வாருங்கள். இந்த இளவரசி உங்களைப் போன்ற ஒரு நல்ல கணவரை கூட திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. நண்பர்களே, பணிப்பெண்ணின் வார்த்தைகளை கேட்ட பிறகு மன்னர் வீர்சேனின் முகத்தில் சோகம் விழுந்தது. அவர் தனது படையுடன் கோசல நாட்டிற்குச் சென்றார். அவருக்கு இனி இளவரசியின் மீது எந்த விருப்பமும் இல்லை. இங்கே நண்பர்களே, மண்டோதரி மறுத்துவிட்டார். ஆனால் அவளுக்கு ஒரு தங்கை இருந்தாள். அவள் இந்துமதி என்ற அழகான பெண். இந்த அதிர்ஷ்டசாலி பெண் திருமணத்திற்கு தகுதி பெற்ற போது மன்னர் சந்திரசேனர் அவளுக்காக ஒரு சுயம்வரத்தை ஏற்பாடு செய்தார். அந்த சபை மண்டபத்தில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மன்னர்கள் இருந்தனர். இந்துமதி சக்தி வாய்ந்த மன்னர்களில் ஒருவரின் கழுத்தில் ஒரு மாலையை அணிவித்தார். அந்த மன்னன் மிகவும் அழகானவன், உன்னதமானவன், நல்ல நடத்தை கொண்டவன், அனைத்து நற்குணங்களையும் கொண்டவன். நண்பர்களே, அந்த நொடியே மண்டோதரி காமத்தின் அம்புகளால் தாக்கப்பட்டு பதட்டமடைந்தாள். இதற்கிடையில் அவள் கண்கள் ஒரு சூத்திர மன்னனின் மீது விழுந்தன. அவன் மிகவும் துன்மார்க்கன். ஆனால் அவன் எல்லா அம்சங்களிலும் புத்திசாலித்தனத்தால் நிறைந்திருந்தான். கடவுளே, அவனுக்கு இளவரசி மிகவும் பிடித்திருந்தது. பின்னர் தோழிகளே, அழகான மண்டோதரி தன் தந்தையிடம், அப்பா, தயவு செய்து என்னையும் திருமணம் செய்து வையுங்கள். இன்று இந்த சுயம்வரத்தின் போது மத்திய தேசத்தின் ராஜாவை பார்த்து எனக்கு அப்படி ஒரு ஆசை வந்துவிட்டது என்றாள். தனது மகள் நண்பர்களிடமிருந்து இதைக் கேட்ட மன்னர் சந்திரசேனன் மனதிற்குள் சிரித்துவிட்டு அந்த வேலைக்கு ஏற்பாடு செய்யத் தொடங்கினார். மத்திய தேசத்தின் மன்னர் சார்தேஷனை தனது வீட்டிற்கு அழைத்து சடங்குகளை முடித்த பிறகு தனது மகள் மண்டோதரியை அவரிடம் ஒப்படைத்தார். நண்பர்களே, அவர் வரதட்சணையாக நிறைய பொருட்களை கொடுத்தார். சார்வேஷ்ணனும் அந்த அழகான மகளை பெற்றதில் மிகவும் மகிழ்ச்சியடைந்து தனது வீட்டிற்குச் சென்றார். ராணியுடன் மன்னர் சந்திரசேனின் இதயத்தில் இருந்த பொறாமையும் தணிந்தது. சார்தேஷன் மன்னர்களிடையேயும் பிரபலமானவர். காமவெறி பிடித்த மண்டோதரியின் துணையை அவன் நீண்ட காலம் அனுபவித்தான். ஆனால் மண்டோதரியே அந்த தீய சுழற்சியைக் கண்டபோது அவளுடைய இதயம் துக்கத்தால் நிறைந்தது. அவள் நினைத்தாள், முன்பு ஒரு சுயம்வரத்தின் போது இந்த ராஜா சத் ஐ நான் பார்த்தபோது அவருடைய இயல்பை நான் அறியவில்லை. நான் அவர் மீது மோகம் கொண்டேன். இந்த தந்திரமான ராஜா என்னை ஏமாற்றிவிட்டான். இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு வேதனை மட்டுமே உள்ளது.
இந்த நான்கு கடவுள்களும் மிகவும் வெட்கமற்றவர்கள், இரக்கமற்றவர்கள், துன்மார்க்கர்கள். அத்தகைய கணவரிடம் அன்பு எப்படி நீடிக்கும்? இன்று என் வாழ்க்கையை நினைத்து நான் வெட்கப்படுகிறேன். இதுவரை உலக இன்பங்களிலிருந்து நான் விலகியிருந்தேன். நான் செய்யக்கூடாததைச் செய்தேன். அதன் விளைவாக இந்த வலியை அனுபவித்து வருகிறேன். இப்போது நான் என் வாழ்க்கையை துறந்தால் அது ஒரு பெரிய துன்பமாக இருக்கும். நான் உடனடியாக என் தந்தையின் வீட்டிற்குச் சென்றால் அங்கும் மகிழ்ச்சி சாத்தியமற்றது. ஏனென்றால் நான் என் நண்பர்களுக்கு ஒரு கேலிப் பொருளாக மாறிவிடுவேன். அவர்கள் என்னை மீண்டும் மீண்டும் கேலி செய்வார்கள். நான் எப்போதும் அந்த ராஜா கௌசலனை மணக்கச் சொன்னேன், ஆனால் நீங்கள் கேட்கவில்லை. இப்போது நீங்கள் விரும்பிய கணவரை தேர்ந்தெடுத்துள்ளீர்கள், அதனால் நான் அவர் போலவே வாழ்வேன் என்று. இது போன்ற கேலி வார்த்தைகளைக் கேட்டால் நான் இறந்து விடுவேன். நண்பர்களே, இங்கு மிகுந்த கட்டுப்பாட்டில் இருப்பது எனது அதிகபட்ச கடமை என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. காலம் சக்தி வாய்ந்தது. அதன் செல்வாக்கின் காரணமாக மீண்டும் பாலியல் இன்பங்களை கைவிடுவது அவசியமாகிவிட்டது. நண்பர்களே, மகிஷாசுர்மா ஜெகதாம்பாவிடம் இப்படி யோசித்த பிறகு மண்டோதரி தனது பொல்லாத கணவரின் வீட்டில் இருந்ததாக கூறுகிறார். அவளுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் துக்கத்திலும் துக்கத்திலும் கழியத் தொடங்கியது. உலக இன்பங்கள் அவளுக்கு அற்பமானதாகிவிட்டன. நண்பர்களே, மகிஷாசுரன், ஓ ஜெகதாம்பா, என்னை உங்கள் கணவராக ஆக்குங்கள், என் ராணியாகுங்கள். இல்லையெனில் நீங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் வருத்தப்பட வேண்டியிருக்கும் என்று கூறினார். அதன் பிறகு நண்பர்களே, மாதா ஜெகதாம்பா கோபமடைந்து சிவந்த கண்களுடன் மகிஷாசுரனும் ஜெகதாம்பாவும் அங்கு சண்டையிடத் தொடங்குகிறார்கள். எனவே நண்பர்களே, நான் உங்களுக்குச் சொன்ன இந்த சம்பவம், நான் கொடுத்த இந்த தகவல், இந்த தகவலை தேவி பகவத் மூலம் உங்களிடம் கொண்டு வந்துள்ளேன். மண்டோதரியின் முதல் திருமணம் 4 தசாப்த கால ராஜாவுடன் இருந்தது. அவள் மிகவும் தீய குணம் கொண்ட ஒரு ராஜாவை மணந்தாள். பின்னர் மண்டோதரியின் வாழ்க்கையில் வருத்தத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. நண்பர்களே, தேவி பகவத் எழுதிய இந்த தகவல் உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது? உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் தேவி பாகவதத்தில் எழுதப்பட்டுள்ளது. மண்டோதரியின் முதல் கணவர் யார்? அவள் யாரை மணந்தாள்? அவள் யாருடைய மகள்? அதை இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு சொன்னோம். நண்பர்களே, அதன் பிறகு அவள் ராவணனை எப்படி மணந்தாள்? அது எப்போது நடந்தது? அது எப்படி நடந்தது? நீண்ட காலத்திற்கு முன்பு எங்கள் சேனலில் ஒரு வீடியோவில் அந்த வீடியோவை பாருங்கள். இப்போது நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம் அடுத்த முறை வேறு ஏதாவது வீடியோவின் விவாதத்தில், அடுத்த முறை வேறு ஏதாவது கதையின் விவாதத்தில். அதுவரை சந்தாதாரர் சகோதரர்கள் மற்றும் பார்வையாளர் சகோதரர்களுக்கு ராதே கிருஷ்ணா, ஓம் நம சிவா, ஜெய் ஸ்ரீராம், நமஸ்கார்.